தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் இந்த வேத வசனத்தை கேட்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல உங்களுக்கு பிரயோசனமாக ஆசீர்வாதமாக ஆண்டவர் தந்த வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது முப்பது வாசிக்கிறேன். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே அப்படின்னு இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இது பாருங்க, யாருக்கு துக்கம், யாருக்கு கலக்கம், யாருக்கு வேதனை எல்லாம் நம்ம இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். இப்ப பாருங்க, இந்த அதிகமாக நம்ம பார்க்கிறோம் வந்து அந்த குடிக அதிகமா குடிக்கிறவங்க, இந்த மதுவை தேடி திரிகிறவங்க, கலப்புள்ள சாராயத்தை குடிக்கிறவங்க, இவங்க வீடுகளை எந்த வீட்டுல பார்த்தாலும் வந்து என்ன செய்யுது, சண்டைகளும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் வேதனைகளும் நம்ம பாக்குறோம். இதுக்கெல்லாம் தேவனோட பிள்ளையில சில பரிசுத்தவங்கள் இதுக்காக போராடின்னு ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்பாரு. ஆனா இந்த வசனம் இது வந்து சுமார் வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சாலமோன்கிற ஞானி தேவனோட பிள்ளை இந்த வசனத்தை வந்து ஞானத்தினாலையும் தேவனுடைய அபிஷேகத்தினாலையும் இது வெளிப்பாடாக வந்து தீர்க்க தரிசனமா சொல்லிட்டாரு. இப்ப இன்னைக்கு இந்த வசனம் அப்படிலாம் நிறைவேறத பாக்குறோம். இதெல்லாம் பாருங்க, வந்து இந்த கலப்புள்ள சாராயம்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, நம்ம கள்ளக்குறிச்சியில நம்ம கேள்விப்பட்டோம், கலப்புள்ள சாராயத்தை இதை கலந்ததுனால வந்து என்ன செய்யறாங்க, நிறைய உயிர் வந்து பலி போயிருச்சு. நான் வந்து நேத்தைக்கு நான் பார்த்த நியூஸ்ல ஒரு நியூஸ் ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு சின்ன தம்பி ஆஹ் வந்து சொல்றான், ஆஹ் அவங்க அந்த தம்பியோட வந்து அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. இப்ப அவன் சொல்றான், பேட்டி கொடுக்குறான், ஆஹ் நியூஸ்காரங்க பேட்டி கேட்கறாங்க, நீங்க என்ன படிக்க போறீங்க, என்ன நோக்கத்துல இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்னு அந்த பிள்ளைங்ககிட்ட கேக்குறாங்க. மூணு பிள்ளைங்க. அதனால ஒரு சின்ன தம்பி சொல்றான், ஆஹ் வந்து உண்மையை சொல்ல, எனக்கு எங்க அப்பா அம்மா இல்லாம வா எனக்கு இருக்க முடியல, எங்க அப்பா அம்மா இல்லாம எனக்கு தூக்கமே வரல ராத்திரிலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். அவன் அழுத பார்த்துட்டு நானே வெம்பி அழுதுட்டேன். அந்த நியூஸை பார்த்துட்டு என்ன அறியாம அழுதுட்டு எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. அப்ப பாருங்க, யா யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம் அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த கலப்புள்ள சாராயத்தை நாடி போறவர்கள் தானே, இவர்களுக்காக நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். இப்படிப்பட்ட வேதனையில இருக்கிறவர்கள் வேதனையை நாடி போகாதபடி, துக்கத்தை நாடி போகாதபடி இவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் எப்படியாவது விடுதலை கொடுக்கணும், இவர்களெல்லாம் ரட்சிக்கணும்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணோம்னா இன்னும் நம்மளோட ஜெபத்தை ஆண்டவர் கேட்டா அற்புதம் செய்வார். ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரு. வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா சின்ன சிலர் பாருங்க, எங்க சர்ச்சில எல்லாம் ஒரு ரெண்டு சகோதரர்களை பத்தி நான் கேள்விப்பட்டேன். வந்து ரெண்டு மூணு சகோதரர்களை பத்தி நான் கேள்விப்பட்டேன். மூணு பேரு.
ஆஹ் வந்து இன்னும் ஆனா அவங்க ரசிக்கப்படல. ஆனா அவங்க அந்த வேதனை இந்த துக்கத்துல தான் இருந்து இருந்து கொண்டிருக்காங்க. அவங்க வீடுகளை பார்த்தா இன்னும் துக்கமும் வேதனையும் தான் இருந்து இருந்து கொண்டிருக்கு. ஆனா ஜெபம் பண்றோம். ஆஹ் இந்த சர்ச்சைக்கு வந்தாலே என்ன செய்யல, குடிக்க முடியல, சாராயம் குடிக்க முடியல, ஒரே வாமிட்டா வருது, அங்க போனா குடிக்க முடியல அப்படின்னா வந்து சர்ச்சைக்கு வர்றதை நிறுத்திக்கிறாங்க. அப்ப என்ன, ஆண்டவர் கிரியை செய்றார், அவர்களை எப்படியாவது திருத்தணும்டா ஆண்டவரும் ஆவியானவரும் போராடி கொண்டிருக்காரு. அது அவங்களுக்கு பிடிக்கல. நம்ம ஜெபம் பண்றோம். அப்ப இவர்களுக்காகவும் நம்ம என்ன செய்யணும், இப்படிப்பட்டவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். வசனம் சொல்லப்பட்டிருக்குது, வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களை நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லிருக்காரு. அப்ப இளைப்பாறுதல் த- த- தர்ற அந்த ஆண்டவரை தேடி நம்ம வரணும். இன்னைக்கு அநேக பேர் நிம்மதியை தேடி குடிகாரன் பிடிச்சி கேளு, நீ என் நிம்மதிக்கு தான் நான் குடிக்கிறேன், என் மன மனசு சமாதானத்துக்கு தான் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுல நிம்மதி கிடையாது, அதுல வந்து ஆஹ், திருப்தி ஒண்ணும் கிடையாது. ஆண்டவர் இளைப்பாறுதல் தருவார், அவர் சமாதானத்தை தருவார். அவர்கிட்ட தேடி வந்தாக்க குடிக்க முடியா வந்து என்னால குடிக்காம இருக்க முடியல சேர சே- சொல்றவங்களை கூட ஆண்டவர் மாத்துவார். அவருக்கு வல்லமை இருக்குது, அவங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு, அவருக்கு குடும்ப காரியங்களை ஆண்டவர் பொறுப்பெடுப்பாரு, அவர்களை ஆசீர்வதிப்பாரு. நீங்க ஆண்டவர் நம்பி பாருங்க. நம்ம எல்லாரும் இவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா, அந்த வசனத்தை கேட்ட ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் நீங்க தனித்தனியா பேர் பேரா ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யணும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அநே அப்பா குடிகாரர்கள்லாம் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலாக்கி அவர்களை ரட்சிங்க அப்பா. அவர்களுக்கு ஆண்டவரே இளைப்பாறுதலை சமாதானத்தை நீங்க கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். விதமாக ஆண்டவரை விட்டு சென்ற ஆண்டவரே அப்பா மரித்தவர்கள், இந்த குடினால மரித்தவர்களோட பிள்ளைகளுக்காக நாங்க ஜெ- ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுக்கும் உதவி செய்யுங்க, அவர்களுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும், இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க அப்பா. ஏசாப்பா, யார் யார் என்னென்ன தேவைகளுக்காக ஆண்டவரை ஏங்கி கொண்டிருக்கிறார்களோ எல்லாருக்கும் நீங்க நன்மை செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வியாதினால அப்பா படுக்கையில இருக்கிற ஆண்டவரே வியாசர்களுக்காக ஜெபிக்கிறோம், மருத்துவமனையில படுத்திருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. எல்லாருக்கும் விடுதலை கொடுங்க, எல்லாரும் ரட்சிங்க, ஆசீர்வதிங்க அப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இவைகளெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.